லௌகிக வேலையில் இருந்தீங்க, வெளிநாட்டில்
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். திருநாராயணபுரத்திலே திருப்பார்க்கடல் க்ஷீராப்தி ஏரிக்கரையிலே இருக்கிறோம். அடியனோட சக்கரம் சுவாமி இங்கே இருக்கிறார். அவருக்கு ஒரு சில கேள்விகள், அதை இப்பொழுது நாம் பார்ப்போம்.
ஸ்ரீமதி ராமானுஜ சுவாமி, அதே ஒரு சின்ன சந்தேகம்.
அடியேன்
சுவாமி வந்து இந்த சம்பிரதாயத்துக்கு வரதுக்கு முன்னாடி, Koyil Org வெப்சைட் ஆரம்பிக்க முன்னாடி நீங்கள் வந்து லௌகிக விஷயத்தில், லௌகிக வேலையில் இருந்தீங்க. பல வருஷம் வெளிநாட்டில் இருந்தீங்க, ஐடி வேலையில் இருந்தீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மறுபடியும் பாரத நாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து நம்ம சம்பிரதாய சம்பிரதாயத்துக்காகவே நீங்கள் நிறையா கைங்கரியம் பண்ணியிருக்கீங்க. அது கூடவா இந்த வெப்சைட், குழந்தைங்களுக்காக இந்த வித்யாபீட்டம், அந்த எப்படி சுவாமி அந்த அந்த மாற்றம் ஏற்பட்டது? நீங்கள் வந்து எப்படி இந்த சேஞ்ச் வந்தது சுவாமி?
அதான் அடியன் திருவல்லிக்கேணியில் தான் வளர்ந்தது. பிறந்தது ஆழ்வார் திருநேரியில், வளர்ந்தது திருவல்லிக்கேணியில். திருவல்லிக்கேணினாலே அருளிச்செயல், சம்பிரதாய கைங்கரியங்கள் அங்கே கொஞ்சம் நிறைய ஈடுபாடோடு நிறைய சின்ன வயசு பசங்கள்லாம் பண்ணுவோம். சின்ன வயசில் அடியனும் கொஞ்சம் பாசுரங்கள்லாம் கற்றுண்டேன். அப்புறம் அதெல்லாம் அப்புறம் மேலே படிக்க படிக்க அதுலேருந்து கொஞ்சம் விலகி படிப்பு வேலை அதில் போயாச்சு. அப்புறம் ஒரு ஏழு வருஷம் வெளிநாட்டிலே இருந்தாச்சு. அப்படி வெளிநாட்டில் இருந்தபோது தான் இந்த காலக்ஷேபங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் அங்கே ஒரு இருந்த காலத்தில் நல்ல ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சது நமக்கு. ஒரு சில அடியார்கள் கூட இருந்தார்கள். அதனால் நமக்கு கொஞ்சம் சம்பிரதாயத்தில் ஈடுபாடு அதிகமானது. அதுக்கு பிறகு கல்யாணமாகி இங்கே பாரத தேசத்துக்கே திரும்பி வரலாம்னு முடிவானது. அதுக்கு அடியனுடைய தர்மபத்னியும் ரொம்ப உறுதுணையாக இங்கே நம்ம பாரத தேசத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல அவளும் உறுதுணையாக இருந்தா, உறுதியாக இருந்தா. அதனால் அங்கேருந்து இங்கே திரும்ப வருவதுங்கிறது ரொம்ப சுலபமாயிடுது. அப்படி அங்கேருந்து வரும்பொழுதே ஓரளவுக்கு கொஞ்சம் சம்பிரதாயத்தில் ஒரு ஊற்றம் ஏற்படுது. முக்கியமாக அங்கே இருந்தபோது வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமியுடைய உபன்யாசங்கள், காலக்ஷேபங்கள் அதை நிறைய கேட்டிருந்தேன் அங்கே இருந்த பொழுது. அதுக்கு பிறகு இங்கே வந்ததுக்கு பிறகு ஒரு ஆறு வருஷம் திருவல்லிக்கேணியில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் திருவல்லிக்கேணியில் தான் இருந்தோம்.
அங்கே நிறைய நமக்கு தினப்படியே ரெண்டு காலக்ஷேபம் மூணு காலக்ஷேபம் அப்படியெல்லாம் அந்த காலத்தில் நடந்துட்டு இருந்தது. வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமியும் எழுந்தருளுவார். கோமடம் சம்பத்குமாராச்சாரியார் அவர் பகவத் விஷய காலக்ஷேபம் சாதிச்சுட்டு இருந்தார். அதை தவிர அங்கே திருவல்லிக்கேணியில் ஏதோ காலக்ஷேபங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதில் கொஞ்சம் தொடர்ந்து அன்வயிக்கக்கூடிய பாக்கியம் அந்த ஆறு வருஷமும் நிறைய அமைஞ்சுது. அதை தவிர அங்கே திருவல்லிக்கேணியில் நிறைய ஸ்ரீபாத கைங்கரியம், கோஷ்டிக்கு அருள்ச்சேர் கோஷ்டிக்கு போகக்கூடிய கைங்கரியம் அதெல்லாமும் அங்கே கொஞ்சம் பிராப்தமாச்சு. இப்படி தான் கொஞ்சம் படிப்படியாக தான் சம்பிரதாயத்தில் ருச்சி வளர்ந்தது. ஒரு காலத்தில் ரொம்பவே லௌகிக்கத்திலேயே இருந்தாச்சு, படிக்கிற காலத்தில், அப்புறம் வேலைக்கு போக ஆரம்பித்த காலத்தில். அதுக்கப்புறம் எம்பெருமானுடைய கிருபைன்னு தான் சொல்லணும். அது அந்தரியாமையாக இருந்து எம்பெருமான் எப்படியோ வழிகாட்டி எங்கேயோ இருந்த அடியனை திரும்பவும் இழுத்து கொண்டு வந்து நம்முடைய பெரியவர்களுடைய கைங்கரியம் பண்ணின அந்த ஒரு சம்பந்தத்தினால பெருமாள் நம்ம கைவிடாமல் எப்படியோ கொண்டு வந்து இங்கே சேர்த்து அதுக்கு ஏற்ற வாய்ப்பு கூட அமைச்சு கொடுத்தார். எம்பெருமானே எத்தனையோ ஒரு காலக்ஷேபங்களை ஈடுபடுவதற்கு, கைங்கரியங்களை ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்தார். இதில் என்னன்னா, நம்ம பக்கத்தே நாம பண்ண வேண்டியது என்னங்கிறது தான் யோசிச்சு பார்த்தேன்னா ஒண்ணு மட்டும் தெரியறது, எம்பெருமான் எப்பெல்லாம் வாய்ப்பு கொடுத்தானோ அப்பெல்லாம் அந்த வாய்ப்பை உபயோகப்படுத்தணும். நாம எம்பெருமானுக்கு அனுகூலமா இருக்கணும். அவர் நமக்கு எத்தனையோ வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனா நாம அதை பல சமயங்கள்ல உதறி தள்ளிட்டு வேற எதையோ நாம முக்கியத்துவம் வச்சுண்டு அது பின்னாடி போயிடுவோம். எல்லாருக்குமே இது போல பல வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துட்டே தான் இருப்பார். அது அடியன் விஷயத்துல அது ஆச்சாரியர்களுடைய கிருபை, பெரியோர்களுடைய கிருபை, அது எம்பெருமான் கொடுத்த வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக்கூடிய பாக்கியம் அடியனுக்கு ஏற்பட்டதுனால தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த லௌகிகமானது இந்த வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் கூட பண்ணிட்டு இருந்தேன், கிரகத்திலிருந்தே பண்ணிட்டு இருந்தேன் வேலையை. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஸ்ரீபெரும்புதூர் போகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அங்கே போய் கொஞ்சம் வருஷம் இருக்கலாம்னு போனோம். அந்த சமயத்தில் தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு அந்த சமயத்தில் தான் எழுத ஆரம்பிச்சது. நிறைய கேட்ட விஷயங்கள்லாம் அடியனுக்கே மறந்துடக்கூடாது, கொஞ்சம் இருக்கிறது மற்றவர்களுக்கும் பயன்படும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் நிறைய எழுத ஆரம்பித்தேன். நான் அப்போல்லாம் இந்த அளவுக்கு ஆங்கிலத்தில் நிறைய கிடையாது, அதனால் ஆங்கிலத்தில் நிறைய எழுத ஆரம்பிச்சது.
ம் சரி சுவாமி.
அதுக்கப்புறம் அங்கே ஸ்ரீபெரும்புதூர் போன பிறகு நிறைய நேரம் திருவல்லிக்கேணியோடு அங்கே கொஞ்சம் நேரம் நிறைய இருந்தது. ஏன்னா இங்கே காலக்ஷேபங்கள், சந்தை கற்றுக்கிறது, கோஷ்டிக்கு போகிறது, ஸ்ரீபாதத்துக்கு போகிறதுன்னு இங்கே நிறைய கைங்கரியங்கள் இருக்கும். அதனால் நேரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸ்ரீபெரும்புதூரில் போன அப்புறம் இந்த அளவுக்கு அங்கே நிறைய விஷயங்கள் கிடையாது. ஓரளவுக்கு எல்லா உற்சவங்களும் நல்லாவே நடக்கும். ஆனால் எல்லாம் காலத்துக்குள்ளே நடக்கும், குறிப்பிட்ட சமயத்தில் தான் நடக்கும். அதுவும் அருளிச்செயல் கைங்கரியம் மட்டும்தான், மற்ற கைங்கரியங்கள்லாம் அங்கே குறைஞ்சி போயிடுது.
ம்
காலக்ஷேபங்களும் அங்கே போனதுக்கப்புறம் ரொம்ப அன்வயிக்க முடிய முடியல.
ம்
அதனால நாம் கற்றுண்ட விஷயங்கள் நிறைய எழுதக்கூடிய ஒரு பாக்கியம் அங்கே கிடச்சிது. அப்போ நிறைய அதை சிந்தனம் பண்ணி சிந்தனம் பண்ணி அதை எழுதி எழுதி பொழுது நல்லா நல்ல பொழுதாக போச்சு. இப்படி இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் சரி சந்தையை ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்கலாம், நேரலையில் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம்னு சொல்லி தொடங்கினது. அப்போ கூடவே இந்த வியாக்கியானங்கள் அதெல்லாம் எடுத்து விளக்கலான்னு சொல்லி ஆரம்பித்தது.
ஆ ம்
அது ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து இன்னைக்கு நம்ம நித்திய காலக்ஷேபம் தொடர்ந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக நித்திய காலக்ஷேபம் நடக்கிற அளவுக்கு பெருமான் அனுகிரகம் பண்ணிருக்கார். அதை தவிர இப்போ இங்கே திரு திருவரங்கம் பெரிய கோயிலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கடைசியில் வந்தோம். அதிலிருந்து சந்நிதி கைங்கரியங்களும் ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. இதில் என்னென்னா அடியனை பொறுத்த வரைக்கும் இது படிப்படியாக மாறினது தான். ஒரு குறிப்பிட்ட நாள் ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சின்னு இல்லாமல் பலருடைய ஒரு பலருடைய அனுஷ்டானங்கள், பலருடைய உபதேசங்கள் அது எல்லாம் சேர்ந்து தான் அடியனுக்கு இப்படி வந்திருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, இப்போது வேல்குடி கிருஷ்ணன் சுவாமி, அந்த சுவாமி எத்தனையோ பிரயத்தனப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து காலக்ஷேபங்கள், உபன்யாசங்கள் இப்படி பண்ணிகிட்டே இருக்கார்.
ஆமாம்
அது பார்க்கும்போது நமக்கு அதெல்லாம் ரொம்பவே இதை போல் நாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஏற்படும். அதே போல் புத்தூர் சுவாமி, காஞ்சி சுவாமி இவர்களுடைய எழுத்து அதெல்லாம் பார்க்கும்போது இந்த எழுத்துக்கள்னால்தான் நமக்கு இப்போது இவ்வளவு விஷயங்கள் புரிஞ்சிருக்கு, சம்பிரதாய அர்த்தங்கள் புரிஞ்சிருக்கு. இப்போ இதே போல் இந்த மொழி தெரியாதவர்களுக்கு நிறைய புரிய வைக்கணுங்கிற ஒரு ஆசை ஏற்பட்டதுனால ஆங்கிலத்தில் நிறைய எழுதி, அதுக்கு பிற்பாடு நம்முடைய வலைத்தளத்தில், Koyil dot Org வலைத்தளத்தில் பல மொழிகளில் அது மொழிபெயர்ப்பு பண்ணுறதுக்கும் முயற்சிகள் பண்ணி, அதுக்கெல்லாம் இதெல்லாம் அடியேன் பண்ணேங்கிறத விட எம்பெருமான் ஆச்சாரியர்கள் அவர்களுடைய கிருப்பையினால அது தானே வந்து அமைஞ்சுது.
ஆமாம் சார்.
அந்தந்த அடியார்கள் அந்தந்த சமயத்தில் வந்து நமக்கு உதவி பண்ணி மொழிபெயர்ப்பு பண்ணுவதற்கோ, அதை சரிபார்க்கிறதுக்கோ, அதை வலைத்தளத்தில் பதிவிடுவதற்கோ எத்தனையோ பேர் உதவி பண்ணிக்கொண்டே தான் இருக்கிறார்கள் இன்னி வரைக்கும். அதே போல தான் நம்முடைய சந்தையாக இருக்கட்டும், காலக்ஷேபங்களாக இருக்கட்டும், உபன்யாசங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம வலைத்தளத்துலேயும் யூடியூப் சேனல்லையும் நம்ம போடுறோன்னா அதுக்கு எத்தனையோ பேர் உத உபகாரம் பண்ணிகிட்டே இருக்கா. அதெல்லாம் எம்பெருமான் தான் தன்னுடைய காரியத்தை அவனே பண்ணிக்கிறான். இப்படி இது படிப்படியாக வந்தது. அப்படி என் வேலைக்கு போயிருந்தது கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே, இங்கே கைங்கரியங்கள் அதிகமாக அதிகமாக வேலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வந்தேன். ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு எம்பெருமானாருடைய உற்சவம் சமயத்தில் இனிமேல் போதும், எதுக்கு அந்த கொஞ்சம் பிடிச்சிட்டு இருக்கிறது எதுக்கு பிடிச்சிட்டு இருக்கணும்னு சொல்லி அதை விட்டுட்டு முழுக்க கைங்கரியங்கள் பண்ண ஆரம்பிச்சது. அதனால எல்லாமே படிப்படியாக தான் மாறி இருக்கு. அப்படின்னு பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி படிப்படியாக மாறினதுனால அது அந்த அளவுக்கு அது மாறுறதுங்கிறதே தெரியாமல் மாறிடுது.
அது ஒரு எல்லாருக்குமே, அது அடியனுடைய குடும்பத்தில் இருக்கிற வாழ்க்கும் சரி, யாருக்குமே இது ஏதோ இன்னிலேருந்து திடீர்னு மாறினாங்கிறது இல்லாமல் அது படிப்படியாக மாறி இருக்கிறதுனால அது சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடிஞ்சுது.
ம்
இப்படி இந்த மாற்றம்ங்கிறது ஒரு நாளில் ஏற்பட்டதுங்கிறத விட பல பேருடைய பல சுவாமிகளுடைய அனுகிரகத்தினாலையும் எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலும் நடந்தது. அதே போல் இப்போ இன்னொரு விஷயம் சொன்னால், இப்போ கோமடம் சுவாமி அவர் பகவத் விஷய காலக்ஷேபம் அப்படி எனக்கு சாதிச்சார். அவர் தினப்படி ராமாபுரத்தில் இருப்பார். அங்கேருந்து திருவல்லிக்கேணிக்கு தினப்படி வந்து காலக்ஷேபம் சாதிச்சுட்டு போவார்.
ம்
அவ்வளவு திருநட்சத்திரம் அப்போவே எண்பது திருநட்ச திருந திருநட்சத்திரம் இருக்கிறது சுவாமிக்கு.
ம் ம்
அப்போவே அவர் வந்து ரொம்ப சோர்வடையாமல் அத்தனை திருநட்சத்திரத்தையும் வந்து காலக்ஷேபம் சாதிச்சுட்டு திரும்ப போவார். அதே போல் வாதிகேசரி அழகியமணவாள ஜிஎஸ் சுவாமி, இப்போ வர்த்தமான சுவாமி எழுந்தருளிருக்காரு, சம்பத்குமாராச்சாரிய சுவாமி.
ம்
அவர் பூர்வா பூர்வாசிரமத்தில் திருவல்லிக்கேணியில் தான் இருந்தார். பிரம்மச்சாரியா இருந்துட்டு சந்நிதியில அருளிச்செயல் கைங்கரியத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பார். எப்பொழுதும் கிரந்தமும் கையுமாவே இருப்பார் சுவாமி.
ம்
எப்போ பார்த்தாலும் ஏதாவது சேவிச்சுட்டே இருப்பார். அப்படி எனக்கு நிறைய ரகசிய கிரந்தங்களாக இருக்கட்டும், அருளிச்செயலாக இருக்கட்டும், உபநிஷத்தாக இருக்கட்டும், அவர் அந்த சுவாமி தான் சந்தை சொல்லி கொடுத்தார்.
ம்
அதெல்லாம் அவர் பார்க்காமலே தான் சந்தை சொல்லிக் கொடுப்பார்.
ம் ம்
எதுவுமே கிரந்தம் பார்த்து சதையை சொல்லிக் கொடுக்க மாட்டார். அவ்வளவு நல்ல அதிகாரியாக இருக்கக்கூடியவர். ஒரு லௌகிக விஷயத்துலேயும் ஆசையே இருக்காது அந்த சுவாமிக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சரி, நமக்கும் இப்படி இருக்கணுங்கிற ஒரு ஆசை ஏற்படும்.
ம் ம்
அதே போல் கண்டிப்பாக திருப்புல்லானி சுவாமி, திரு இங்கே திருவரங்கம் பெரிய கோயிலில் எழுந்தருளியிருக்கிற சுவாமி, அந்த சுவாமி கூட அடியேன் ரெண்டாயிரத்தி ஏழுல பிருந்தாவன் யாத்திரை வேளுக்குடி சுவாமியை அழைச்சிட்டு போனார்.
ஆமாம்.
அந்த சுவாமி அந்த சுவாமி கூட யாத்திரை போயிருந்த போது திரும்பி வரக்கூடிய சமயத்தில் திருப்புல்லானி சுவாமி கூட அதே ரயிலில் வரக்கூடிய பாக்கியம், அதே இடத்துல வரக்கூடிய பாக்கியம் இருந்தது. அப்போ அந்த சுவாமி அடியன் அடியனும் அடியன் தம்பி வந்து வந்தோம். அந்த சுவாமி அந்த ஒன்றரை நாள் ரயிலில் வரும்போது ஒன்றுமே எதுவுமே எடுத்துக்கல, தீர்த்தம் கூட எடுத்துக்கல. அவர் கூட இருந்ததுனால அடியவங்களும் அதை அப்படியே அப்போ அப்போதைக்கு அனுஷ்டித்தோம். அதுக்கப்புறம் அது அதை யோசிக்க யோசிக்க ஒரு சுவாமி இது மாதிரி பண்ணுறார், நமக்கும் அது ஒரு முன்னுதாரணமாக இருக்குது, நாமும் அதே போல் முயற்சி பண்ணலாமேன்னு சொல்லி வெளியில் சாப்பிட்றதையோ இல்லை வெளியில் எதையுமே எடுத்துக்க கூடாதுங்கிற அந்த ஒரு நியமத்தை கொண்டு வரத்துக்கு அதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. இதே போல் பல சுவாமிகள் அடியனிடத்துல அடியனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, யாரை பார்த்தாலும் அவரிடத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஒவ்வொருத்தரிடத்துல எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கும், ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத கூட இருக்கலாம். ஆனால் நம்ம அந்த ஏற்றுக்கொள்ளாத முடியாத விஷயங்களை பார்க்கறத விட யார் யார்கிட்ட என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அதை எடுத்துட்டோம்னா நமக்கு அதனால நல்ல பிரயோஜனமா இருக்கும். அது அது அதை நம்ம பண்ணினோம்னாலே நமக்கு கண்டிப்பா எம்பெருமானுடைய அருள் நல்லா பரிபூர்ணமா இருக்கும் அப்படிங்கிறது அது எனக்கு தோணக்கூடிய ஒரு விஷயம். இப்படி இது படிப்படியா மாறினாங்க.
சுவாமி, இந்த ரெண்டு அடிஷனல் கேள்விகள் அடி வந்து ஒரு ஒரு கேள்வி வந்து சுவாமி சொன்னீங்க, எம்பெருமான் அனுகூலம் பண்ணி கொடுக்கணும்னு. இல்லை பண்ணி கொடுப்பாங்க, நம்ம வந்து அந்த தக்க சமயத்தில் வந்து நம்ம வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நமக்கு ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். பட் அது நம்ம கரெக்டான பாதை நோக்கி போகணும். ஸோ அதுக்கு நம்ம நம்ம எப்படி நம்ம தெரிய வரோம், நமக்கு வந்து எம்பெருமான் இப்படி ஒரு அனுகூலம் பண்ணியிருக்காங்க, நமக்கு அந்த பாதையில தான் போகணும்னு எப்படி நமக்கு தோண வரோம்? லைக் உங்களுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு இது கூட வந்திருக்கலாம் அந்த டைம்ல, பட் இதுதான் கரெக்டான பாதைன்னு உங்களுக்கு எப்படி அது அது தோணுச்சு சுவாமி?
அதாவது இப்போ எந்த ஒரு நமக்கு நல்லது நடக்கிறதுனாலும் அது எம்பெருமான் பண்ணக்கூடியது தான். எந்த ஒரு விஷயம் நம்ம சம்சாரத்தில் எடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அது நாம பண்ணக்கூடியது. இது ஒரு அடிப்படை கொள்கை நம்ம சம்பிரதாயத்தில்.
ம் ம்
நமக்கு இப்போ ஏதோ ஒரு கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படுறதுன்னு வச்சுக்கலாம், அது எம்பெருமான் நமக்காக அதை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம்
அந்த சமயத்தில் நாம் வந்து சரி எதுக்கு கோயிலுக்கு போகணும், ஆற்றுலேயே உட்காந்துருக்கலாமே அப்படின்னு நமக்கு தோன்றது அது நம்முடைய கர்மத்தினால தோன்றது.
ம்
ஆக நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கிறதுனால அது பெருமாள் நல்லதுன்னா இங்கே ஆத்ம விஷயத்துல நல்லது. அப்போ நல்லது நடக்கிறதுனா அது பெருமாள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இது இதை வந்து நம்ம ஒரு அறிவியல் மாதிரி இதுதான் இப்படி போனால் இப்படி வரும், இப்படி போனால் இப்படி வரும், இல்லை க கணிதத்தில் சொல்கிற மாதிரி இதுதான் இதுக்கு குறியீடு அப்படின்னு நம்ம அவ்வளோ நேராக சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன்னா ஒரு சமயங்களில் நமக்கு ரெண்டு நல்லது கூட நடக்கலாம். அதில் இப்போ ஏதோ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு பகவத் கைங்கரியம் கிடைக்கலாம், ஒரு ஆச்சாரிய கைங்கரியம் கிடைக்கலாம்.
ம்
அப்போ நம்ம எதை இப்போ தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அந்த சமயத்தில் நம்ம சூழ்நிலையை பார்த்து எங்கே உண்மையாக தேவையோ அந்த இடத்துல நம்ம பண்ணுறது உச்சிதமாக இருக்கும்.
சரி சுவாமி.
ரெண்டு நல்லது வரும்போது அப்போது அப்போ நம்ம கொஞ்சம் புத்தியை உபயோகப்படுத்தி தான் இந்த நல்லதை எடுத்துக்கணுமா அந்த நல்லதை எடுத்துக்கணுமான்னு நம்ம பார்க்கணும்.
ம்
அதே ஒரு நல்லது ஒரு கெட்டது வருது, கெட்டதுன்னா சாம்சாரிகமான விஷயங்கள், நல்லதுன்னா பகவத் விஷயம், பகவத் பாகவத ஆச்சாரிய விஷயம். அப்படி வந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக அந்த சமயத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ, சில சூழ்நிலைகள் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்காது, அந்த சூழ்நிலை நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, வர வாய்ப்பை நம்ம இழந்து தான் போவோம்.
ஆமாம் சுவாமி. ஆமாம்.
ஆனால் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நம்ம கண்டிப்பாக உபயோகப்படுத்திக்கணும். நம்முடைய சோம்பேறித்தனத்தினாலேயோ இல்லை நம்முடைய ஒரு உதாசீன தன்மையினாலே எதுக்கு இப்போ பண்ணி தான் ஆகணுமா, இது பண்ணுறதுனால தான் நல்லதா அப்படின்னு நம்ம நினச்சி அதை விட்டுடக்கூடாது.
ம் ஆ சுவாமி. இன்னொரு கேள்வி கேட்கலாம் சுவாமி.
ம் அது
இப்போ இப்போ இருக்கிற லௌகிக்கில் இருக்கிற பிரபன்னர்கள் சொல்கிறாங்க, பட் நம்ம கைங்கரத்தில் இல்லை, ஆச்சாரிய சம்பந்தம் ஏற்பட்டாச்சு. பட் நம்ம வந்து இன்னும் சம்பிரதாயத்துக்குள்ளே இல்லை ஆன்லைனில் கற்றுக்கிறோம், சுவாமி கிட்ட நாலஞ்சு கேள்வி கேட்குறோம், அதை கொஞ்சம் தெளிவு அடையிறது. பட் இன்னும் நம்ம முழுமையாக சுவாமி போல் நம்ம வந்து சம்பிரதாயத்துக்குள்ளே வரலை. அதுக்கு வந்து நீங்கள் சுவாமி வந்து என்ன எப்படி நம்ம அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் ஈடுபாடோட, ஏன்னா நமக்கு இன்னும் சம்சாரம் இருக்குது, நம்ம ஃபேமிலி பார்த்துக்க வேண்டியது இருக்குது, திடீர்னு இது விட்டுட்டு வர முடியாது.
அம்மா அப்பா பார்த்துக்க வேண்டியது இருக்குது, எல்லாமே இருக்கு இல்லையா சுவாமி?
இல்லை விட்டுட்டும் வரக்கூடாது.
ஸோ எப்படி இது வந்து ஒரு பேலன்ஸாக பேலன்ஸ் எப்படி எப்படி பண்ணுறது சுவாமி?
இல்லை இதில் விட்டுட்டும் வரக்கூடாது. நம்ம யாரையும் விட்டுட்டு வர்றதுங்கிறது இங்கே முக்கியம் இல்லை.
ஆமாம். ஆ
நம்ம நம்முடைய சூழ்நிலையை நம்ம எப்படி மாற்றிக்க முடியுங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு எல்லாருக்கும் பொறு எல்லாருக்கும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு விஷயம் பார்க்கலாம். இப்போ எல்லாருக்குமே இப்போது பணம் தேவைப்படுறது. அந்த பணம் தேவைப்படுறதுங்கிறனால அவ வேலை பண்ணி தான் ஆகணும் பல பேருக்கு.
ஆமாம் சுவாமி.
இப்போது வேறு வழி இல்லைங்கும் பொழுது இப்போ அந்த உத்தியோகம் பார்க்குறான்னா அது சாஸ்திர விரோதம்தான்.
ம்
நம்ம நம்ம வர்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து நம்முடைய உத்தியோகம் இருக்கணும்.
ம் சரி சுவாமி. ஆமாம்.
ஒரு பிராமணனாக இருந்தால் ஒரு வேதத்தை அத்தியனம் பண்ணி அது மூலமாக அதை சொல்லிக் கொடுக்கும் பொழுதோ இல்லை அந்த பாராயணம் பண்ணுறதுனால ஏதோ ஒரு சம்பாவனை வந்து அதை வச்சு தான் அவர் தன்னுடைய ஜீவனத்தை நடத்திக்கணுமே தவிர வேறு ஏதோ ஒரு காரியம் பண்ணக்கூடாது.
ம் ம்
சாஸ்திர விரோதம் தான் அது. ஆனால் இப்போது வேறு வழி இல்லையே, இப்போது இவ்வளவு தூரம் நான் பயணப்பட்டுட்டேன், ஏதேதோ காரியங்கள்லாம் பண்ணி இந்த அளவுக்கு வந்துட்டேன், இப்போ இதுலேருந்து நான் ஒரே நாளில் பின்வாங்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்
யாராலையும் ஒரே நாளில் பின்வாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா எல்லாருமே ஒரு குறிக்கோள் வச்சுக்கணும். சரி, இன்னிலேருந்து ஒரு அஞ்சு வருஷம், இன்னிலேருந்து ஒரு எட்டு வருஷம், அதுக்குள்ளே நம்ம எவ்வளோ வேகமாக நம்முடைய லௌகிக கடமைகளை நம்ம பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி வச்சுண்டு அதுக்குள்ளே நம்முடைய குடும்பத்தவர்கள் எல்லாரையுமே கூட உண்மையான ஒரு அன்போடு அவர்களையும் நடத்தி அவர்களுக்கும் சம்பிரதாய விஷயங்களை கொஞ்சம் புரிய வச்சு அவர்களையும் சேர்த்து கொண்டு வந்து எல்லாரும் ஒரே மனநிலைக்கு வர்ற மாதிரி, அதாவது நமக்கு கிடைக்கிற தனம் போதும், மேலே மேலே போய் நம்ம இப்போது பணம் சம்பாதிச்சுண்டு வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்துட்டு இருக்க வேண்டாம்.
ம்
அது எதனால் இப்போ நமக்கு பணம் தேவைப்படுறது? ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, இப்போது ஏதோ நம்ம ஒரு நேற்றுக்கு பேசிட்டு இருந்த போல் ஒரு வீடு வாங்குறோம்னா அதுக்கு நம்ம மாதம் மாதம் கட்ட வேண்டியிருக்கு. அப்போ அதுக்காக நம்ம வேலை பண்ண வேண்டியிருக்கு.
ஆமாம்.
அப்போ நம்ம இதை போல் காரியங்களை கொஞ்சம் முன் முன்னையே நம்ம யோசிக்கணும்.
ம்
இப்போ இவ்வளவு வருஷம் நம்ம வந்து இப்போ ஒரு இடத்த வாங்கினோம்னா அதுக்காக நம்ம இவ்வளோ வருஷம் அதுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். அப்போ அது வாங்கணுமா வேண்டாமா? இப்போ இந்த ஊர்லேயே இருந்தோம்னா நான் இவ்வளோ வாடகை கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, வாங்குறதே அதுக்கு உச்சிதம் தோன்றது அப்படின்னு சொன்னோம்னா அப்போ இந்த ஊரில் தான் இருக்கணுமா?
ஓகே.
இந்த ஊரில் தான் இருக்கணும்னா இல்லை வேற இப்போ ஏதாவது ஒரு கிராம பக்கத்தில் போனோம்னா அங்கே கொஞ்சம் வாடகை எல்லாம் குறைவாக இருக்கும். அப்போ நம்முடைய செலவுகள் குறைவாகும். இப்போ அந்த அளவுக்கு நம்ம மனசை எப்போ பக்குவப்படுத்திக்கிறது? இப்போ இது பக்குவமாக இருக்காது நம்ம மனசு.
ஆமாம்.
இப்போ இப்பயே நான் இன்னைக்கு இன்னைக்கு கிளம்பி நகரத்துலேருந்து ஒரு கிராமத்துக்கு போகிறேன்னா நமக்கு செலவு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகிற இடத்துல இருபதாயிரம் ரூபாய் தான் செலவாகும்.
ம்
ஆனால் அதுக்கு நம்ம மனசு ஒத்துக்காது, எதுக்கு நம்ம இதை விட்டுட்டு அங்கே போகணும் அப்படின்னு. அப்போ அந்த மனசை பக்குவப்படுத்துறதுக்கு நம்ம என்ன முயற்சிகள் பண்ணணும்? அதுக்கு நிறைய பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகள் அதை விடாமல் கேட்டுட்டே இருக்கணும். வேலைக்கு போயிட்டு இருந்தால் கூட இந்த சமயம் நமக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகள்லேயே பொழுத போக்கிண்டே இருக்கணும்.
ம்
மற்றவர்களுக்கும் அதை பண்ணணும். இப்போ நாம மட்டும் கேட்டு நம்ம ரொம்ப வேகமாக முன்னாடி போயிட்டு இருக்கோம், மற்றவா பின்னாடி இருந்தாங்கன்னா அப்போது அவள் இழுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
ஆமாம் சுவாமி. ஆமாம். ம்
அதனால் மற்றவர்களுக்கும் அதை ஒரு உபயோகமாக ஆகிற மாதிரி பண்ணி மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இப்படி ஒரு குறிக்கோள் வச்சுட்டு அதுக்கு ஒரு சில காரியங்கள் நம்ம பண்ணினோம்னா கண்டிப்பாக நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையை மொத்தமாக மாற்றிக்கிறதுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் அஞ்சு வருஷம் கழித்து நமக்கு வாய்ப்பு ஏற்படும்.
ம் ஆ
நம்ம அந்த முயற்சியே பண்ணாமல் இருந்தோம்னா சரி இதுவே சௌகரியமாக இருக்குது, கஷ்டமோ நஷ்டமோ ஏதோ நான் பண்ணிட்டு இருக்கேன் இப்படியே இருந்துடலாமே அப்படின்னு நம்ம இருந்துட்டோம்னா அப்போ இதுலேருந்து என்றைக்குமே வெளியில் வர முடியாது. அதனால் எல்லாத்துக்குமே கொஞ்சம் நம்முடைய திட்டங்களை போட்டு எப்படி பண்ணுறது, ரெண்டு வருஷத்துல என்ன பண்ணணும், மூணு வருஷத்துல என்ன பண்ணணும், அஞ்சு வருஷத்துல என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயங்களை மனசில் அசை போட்டு அதுக்கேற்ற செயல்கள் நம்ம பண்ணினோம்னா கண்டிப்பாக இந்த நகர வாழ்க்கை ரொம்ப பரபரப்பு, நிறைய பணம் தேவை, அந்த சூழ்நிலை மாறிடும்.
ம்
அந்த சூழ்நிலை மாறி ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம மாறிட்டோம்னா அப்போ இந்த பாதி பிரச்சனைகள் நமக்கு போயிடும், பாதியில் முக்கால்வாசி பிரச்சனை போயிடும்.
சரி
அப்போ நமக்கு கொஞ்சம் பிரச்சனையை தான் நம்ம அப்போ பார்க்க வேண்டியதாக இருக்கும். அது நமக்கு அப்போ அதுக்கான உழைப்பு கொஞ்சமாக இருக்கும். இப்போ நமக்கு உழைப்பு நிறைய ஏன் தேவைப்படுறதுன்னா பிரச்சனைகள் நிறைய இருக்கு. பிரச்சனைகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்தை குறைச்சிட்டோம்னா அப்போது அதுக்கான உழைப்பு குறைவாயிடும். அப்போ நமக்கு நிறைய நேரம் கைங்கரியத்துக்கு செலவு பண்ண முடியும். கைங்கரியமும் நம்ம ஸ்ரத்தையாக பண்ணினோம்னா எப்படியும் பெருமாள் ஏதோ விதத்தில் நமக்கு ஒரு தனம் கொடுப்பார்.
ஆமாம் சார்.
அப்போ அந்த தனத்தை வச்சு நம்ம ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையை நம்ம இருக்கிற காலத்தில் நம்ம வாழ முடியும்.
சரி சார். ம்
அதுக்கான முயற்சிகளை நாம் பண்ணலாம்.
அவசியம். சந்தேகங்கள் ஒரு அளவு தீர்ந்த சுவாமி.
அடியேன் அடியேன்.
ஸ்ரீமதி நன்றி சுவாமி.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.